Welcome back to my channel.
வணக்கம். எல்லாருக்கும் ஒரே மூளை தான் இருக்குது, ஒரே உடலமைப்பு தான் இருக்குது. ஆனால் சிலர் மட்டும் ஏன் சாதிக்கிறாங்க? இதோ விடை உங்களுக்காகவே இந்த வீடியோ பதிவில். பொதுவாகவே வாழ்வில் சாதிக்க வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் இருக்கும். ஆனால் அனைவராலும் அது முடிவதில்லை. பெரும்பாலும் ஒத்த வயதுடைய மனிதர்கள் ஒரே உடலமைப்பு, ஒரே மூளையை கொண்டவர்களாக இருக்கின்ற போதிலும் ஓரிருவர் மட்டுமே சாதிக்கின்றனர். ஏனெனில் அவங்க வாழ்க்கையில் அனைவரும் வெற்றியடைவது இல்லை என்று எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா?
யோசிச்சு பார்த்துருக்கீங்களா?
அதற்கு முக்கிய காரணம் நாம் பின்பற்றும் பழக்க வழக்கங்கள் தான். வாழ்வில் சாதித்தவர்கள் பின்பற்றும் முக்கியமான பழக்கங்களை நீங்களும் கடைபிடித்தால் நீங்களும் வாழ்வில் பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். வெற்றியை பரிசளிக்கும் சில நல்ல பழக்கங்கள். உளவியல் ரீதியான பிரச்சனைகளில் இருந்து விடுபட்ட மனதை ஒருநிலைப்படுத்தி இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும் என்றால் குறைந்தது தினசரி பத்து நிமிடம் காலையில் தியானம் செய்யும் பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள தினசரி முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். இது ஏனைய அனைத்து வேலைகளையும் புத்துணர்ச்சியுடன் செய்வதற்கு துணை புரியும். தினமும் காலையில் சிறிது நேரம் ஒதுக்கி உடற்பயிற்சி செய்ய வேண்டும். சிறு தூர ஓட்டம் அல்லது நடை அல்லது வீட்டில் செய்யும் எளிய பயிற்சிகள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். ஒரு மணி நேரத்திற்கு மேல் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களை பார்ப்பதை நிறுத்திவிடுங்கள். இன்று பெரும்பாலானவர்களின் வெற்றிக்கு பெரும் தடையாக இருப்பது சமூக வலைதளங்களின் அதிகரித்த நேரம்தான்.
வட்டப்பழம் அங்க கீழ விழுந்துருச்சு, எடுங்க.
தொலைக்காட்சி மற்றும் செல்போன் பார்க்கும் நேரத்தை குறைப்பதன் மூலம் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்ய மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட போதிய நேரம் கிடைக்கும்.
ஆமா, சீட்டுல இருக்கு பாருங்க.
தினசரி ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். நமது ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நாளுக்கு நாள் நமது அறிவுக்கு புதிய வேலைகளை கொடுக்க வேண்டியது அவசியம். மூளையை எப்போதும் புத்த புத்துணர்வுடன் வைத்திருக்க தினசரி நாளிதழ் வாசித்தல் அல்லது பத்து பக்கங்களாவது ஏதேனும் உபயோகமாக ஒரு புத்தகம் படிக்கிறது, அந்த மாதிரி பழக்கத்தைகள்லாம் கடைப்பிடிக்க வேண்டும். தினசரி எழுவதை பழக்கமாக்கிக்கணும். அது சிறிய பதிவோ அல்லது ஒரு நாட்குறிப்பாகவோ இருக்கலாம். இது உங்கள் சிந்திக்கும் திறனை கூர்மைப்படுத்துவதோடு உங்களின் சுய விழிப்புணர்வை ஆழப்படுத்தும். நம்முடைய ஆளுமை திறமைக்கும் நம்முடைய தூக்க முறைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதுபோல தான் அதிகாலை எழும் பழக்கமுடையவர்கள் அதிக ஒழுக்கமுடையவர்களாக விளங்குவது வார்விக் பல்கலைக்கழக ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். நாள் முழுவதும் ஆற்றலுடன் செயல்படுவதற்கு தினசரி எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம்.
இரவு பத்து மணி தொடக்கம் காலை ஐந்து மணி வரையில் நன்றாக தூங்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பழக்கம் முன்னேற்றத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள். தினமும் சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழுபவர்கள் வாழ்வில் வெற்றியாளர்களாக பின் நாளில் திகழ்கிறார்கள் என்பதை ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். இந்த பழக்கங்களை தொடர்ந்தால் நாளடைவில் உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் உணர்வதை உண்டாவதை நீங்களே உணர்வீர்கள். உங்கள் கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமே இல்லைங்க. இந்த ஒரு கதை போதும் உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு. வாழ்க்கையில் எப்போதும் தோல்விகள் மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்குதா? இருப்பதை கொண்டு முயற்சி செய்தால் சீக்கிரமாக வெற்றி கிடைக்கும். நாம் தான் நினைத்து கொண்டிருப்போம், இந்த உலகத்தில் நம்ம மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், மற்றவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம்.
இப்போ போகக்கூடாது தங்க பிள்ளை, அவங்க திட்டுவாங்க.
அவங்களுக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இருக்கோம். ஆனால் அவங்க நம்ம விட பெரிய அளவில் பிரச்சனையில் துவண்டு இருப்பார்கள். அது நமக்கு தெரிவதில்லை. அதற்கு உதாரணம் தான் இந்த கதை. விறகு வெட்டி ஒருவர் ஒரு ஊரில் இருந்தார். அன்றைய பொழுது மட்டும் விறகுகளை விற்றால்தான் அவருடைய வீட்டில் சாப்பாடு. தான் விற்கும் பணத்தில் அன்றைய சாப்பாட்டுக்கு மட்டும்தான் உண்ண முடியும். எதையும் பணம் சேமிக்க முடியவில்லை. அந்த வேதனையில் அவர் நடந்து செல்லும்போது அவரது செருப்பு பிந்து விட்டது. அச்சோ, அதை தைப்பதற்கு கூட செருப் தைப்பதற்கு கூட செருப்பில் இடமில்லை. அந்த அளவுக்கு அங்கே முள்குத்தி எல்லாமே பிஞ்சு போயிருந்தது. இதற்கு மேலும் அதை பயன்படுத்த முடியாததால் விறகு வெட்டி தூக்கி எறிந்து விட்டார். பிறகு வழக்கம் போல அவர் விறகு வெட்ட செல் செல்லும்போது காலில் செருப்பு இல்லாததால் முட்கள் அவர் காலை பதம் பார்த்து விட்டது. அவரும் வேறு வழி இல்லாமல் வெறுங்காலோடு விறகு வெட்டி சமாளித்து விற்று வந்தார். அடுத்த நாள் எப்படியாவது இன்றைய பணத்தில் செருப்பு வாங்கி விட வேணும்னு நினைச்சார்.
மட்டப்பழம் வாங்க கீழே வந்துருச்சு, எடுங்க.
ஆனால் விற்று கிடைக்கும் சொற்ப பணத்தில் அவருக்கு வீட்டு குழந்தைகளுக்கான சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியுது.
ஆமா, சீட்டுல இருக்கு பாருங்க.
இப்படியே மாத கணக்கை தாண்டி விடுது. செருப்பு வாங்கவே முடியவில்லை. ஒரு நாள் அவருக்கு கடவுள் மீது கோபம் வந்து, உன்னிடம் என்ன கேட்டேன், எனக்கு ஒரு பெரிய ஆடம்பரம் தேவையில்லை, எப்போதும் இருக்கிற லெவலுக்கு ஒரு செருப்பு வாங்குற அளவுக்கு எனக்கு சிறிது வருமானத்தை கொடு, அப்படி என்றால்தான் என்னால் அடுத்த நாள் வேலை பார்க்க முடியும். நான் ஒரு வேலைக்கு போகாவிட்டாலும் என் குழந்தைகள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட வேண்டும் என்றுதானே நான் உன்னிடம் கேட்டேன் என்று கோபத்தில் புலம்பினார். ஒரு நாள் கோயிலுக்கு போய் கடவுளிடம் முறையிட நடந்து சென்றார். அப்போது அவருக்கு ஒரு அதிர்ச்சியான நிகழ்வை பார்த்தார். இரண்டு நபர்கள் இரண்டு கால்களும் இல்லாமல் கோவிலின் வாசலில் பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அப்போதுதான் அவருடைய மனதில் தோன்றியது, நமக்கு காலில் செருப்பு இல்லை என்று க இங்கே கடவுளிடம் சண்டை போட வந்தோம், ஆனால் இங்கே இருவருக்கும் ரெண்டு பேருக்குமே கால்கள் ரெண்டு காலும் இல்லையே என யோசிச்சு பார்க்கிறார். அதற்கு பிறகுதான் புரிந்தது அவருக்கு, நம்மிடம் இருக்கும் பொருள் நமக்கு சிறியதாக இருந்தாலும் வேறு ஒருவருக்கு அது பெரியதாகவே இருக்கிறது என்பது. அடுத்த நாள் மீண்டும் வேலைக்கு விறகு வெட்டி வழக்கம் போல் சென்று காலில் முள்குத்தியும் அவருக்கு வலிக்கவில்லை. எப்படியும் சில நாட்களில் இந்த கஷ்டத்தை இருந்து மீண்டும் வருவேன், அதற்கான முயற்சியில் வலியோடு இருந்தாலும் சரி, தீவிரமாக முயற்சி செய்வேன் என்று அவர் தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டே இருந்தார். இதுபோல்தான் நண்பர்களே, கஷ்டங்கள் வந்துவிட்டது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்கள் நம்முடைய தலையின் மேல் கூடுகட்டி கும்மாளம் போடும். ஆனால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கி நாம் அடுத்தடுத்து முயற்சி செய்து சமாளித்து வெற்றி காண்போம். தெளிவாக அடியெடுத்து வைப்போம். வெற்றி நிச்சயம். Thank you.